இது எப்படி இருக்கும்னாக்கா வால்யூம் கேட்கறது சவுண்டாக வேணும்.
கொஞ்சம் சவுண்டா வேணும். முதல்ல
ஒவ்வொரு வருஷமும் நான் ஒரு ஒரு தீம் எடுத்துக்கிறேன். இந்த டால்ஸ் எல்லாம் செல்லுலாய்ட்ஸில் இருக்கிற டால்ஸு, நம்ம சாதாரண மண் பொம்மை கிடையாது. அந்த செல்லுலாய்டில் அந்த இயருக்கு என்ன தீமோ அதை பேஸ் பண்ணி அதுக்கு ட்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணுற வழக்கம். இது என்னுடைய 25th year. அதனால வந்து இந்த அது நேச்சுரலாக அமைஞ்சது. சப்தவிடங்க ஸ்தலங்கள் எடுத்துக்கலாமே. முசுகுந்தரை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை நான் எடுத்துருக்கேன். நம்ம டைரெக்டாக கதைக்குள்ளே போயிடலாம். சப்தவிடங்க ஸ்தலங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திருவாரூரும் திருவாரூரை சுற்றி ஒரு 6 ஊர்கள் இருக்குது. அதனால தான் அந்த இடத்துல எழுதி போட்டுருக்கேன். அது கொஞ்சம் அப்புறமா கூட மீதி எழுதலாம். இப்போ நம்ம கதைக்கு போயிடலாம். ஒரு இந்த இடத்துல பார்த்தாக்கா ஒரு குரங்கு தெரியுதாங்க இந்த இடத்துல. இப்போ வந்து கந்தர்வன் ஒருத்தருக்கு சாபம், அதனால அவன் குரங்கா பிறக்கிறான். குரங்கா பிறந்தானாக்கா அது குரங்கோடைய சுபாவத்தில் அங்கங்கே குதிச்சுட்டு ஓடிட்டு இருக்க சமயத்தில் அந்த மரத்து மேலேருந்து இலையெல்லாம் பிச்சு பிச்சு போடுறது. அது வில்வ மரமாக இருக்குது. கீழே சிவன் பார்வதி அங்கே உட்காந்துட்டு ஏதோ அவளுக்குள்ளே பேசிட்டு இருக்கா. பேசிட்டு இருக்க சமயத்தில் இந்த தலையெல்லாம் அவர் தலையில வில்வ இலையெல்லாம் வந்து யாரை அடிச்சுக்கிற மாதிரி விழுது. உடனே ரெண்டு பேரும் மேலே பார்க்குறா. பார்த்தா அந்த கந்தர்வன் தன்னுடைய சுய உருவம் எடுத்து இவாளோட பார்வை பட்ட உடனே கீழே குதிக்கிறான். கீழே குதிச்ச உடனே சிவன் பார்வதியினோட சந்தோஷம் தாங்காமல் நமஸ்காரம் பண்ணுறான். எனக்கு வந்து வில்வார்ச்சனை பண்ணினதுனால அடுத்த ஜென்மாவில் நீ ஒரு பணக்கார ராஜ குடும்பத்தில் பிறக்கிற பிறப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறான். அவன் சொல்கிறான், அப்போ எனக்கு வந்து எப்படி நான் பிறக்கா இந்த ஜென்மாவில் இருக்கேனோ அதே முகத்தோட அடுத்த ஜென்மாவில் நான் பிறக்கணும். அப்போ தான் எனக்கு உங்களை ஞாபகம் வச்சுட்டு சிவன் பார்வதிக்கு நான் பூஜை பண்ண முடியும் அப்படின்னு வரம் கேட்குறேன். அதே மாதிரி அடுத்த ஜென்மாவில் முச்சுக்குந்த சக்கரவர்த்தியாக பிறக்கிறார். அவர் யாருன்னா மந்தாத்தாவுடைய பையன். மந்தாத்தான்றது ராமரோட பூர்வ வம்சம், அந்த சூரிய வம்சத்தில் வந்தது. அவெல்லாம் அந்த மந்தாத்தா குடும்பம் தான் ராமர்லாம். அந்த குடும்பத்தில் மந்தாத்தாவுடைய பிள்ளையாவே பிறக்க போகிறார் அவர். அதனால அந்த மாதிரி ஒரு வரம் வாங்கிக்கிறார். அடுத்ததில் வந்து எதை வச்சிருக்கேன்னாக்கா, இங்கே எப்படி மகாலட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கிறார் இல்லையா மகாவிஷ்ணு, பாற்கடலை கடையும் போது அங்கே விஷம் வந்துடுறது இல்லையா, அழகால விஷம் வருது. அந்த விஷம் வந்த உடனே தேவர்கள்லாம் இடம் தூரம் தெரியாமல் ஓடி நேர போய் சிவன்கிட்ட போய் சொல்லணும்னு சொல்லிட்டு அவன் ஓடுறான். அதனால தான் இப்போ பிரதோஷ இது பிரதட்சணம் வைக்கிறா இல்லையா, அப்படி போயிட்டு இப்படி திரும்பி ரிவர்ஸில் வருவான். இதனால தான் அது ஏற்படுறது. இந்த இடத்துல நடக்கிறது சிவன் பார்வதி அவெல்லாம் இந்த பக்கமும் இடது பக்கமும் வலது பக்கமும் முறையிடுறதுக்காக படுறா. இந்த மாதிரி விஷம் வருதுன்னு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறார், ஆறாவதுன்னா இவர் வாங்கி சாப்பிட்றார். சிவன் சாப்பிட்ட உடனே உடனே பார்வதி வந்து கழுத்தை பிடிக்கிறா மாதிரி அதனால தான் நீலகண்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வருது அவருக்கு. அமுக்கின உடனே அந்த இடத்துல விஷம் அதோடய நின்று விடுறது. அந்த மாதிரி பாற்கடலை கடைஞ்ச போது பல விஷயங்கள் வெளியில் வர்றது. அதில் மகாலட்சுமியும் அதுலேருந்து தான் வெளியில் வர. மகாலட்சுமியை மகாவிஷ்ணு கல்யாணம் பண்ணிக்கிறார். அவளுக்கு கல்யாணம் ஆகுது. அதுக்காக தான் இந்த எபிசோட் கொண்டு வந்தேன். எதுக்கு இந்த கொண்டு வந்தேன்னா, மகாலட்சுமி எங்கேருந்து வரா? பாற்கடலை கடைஞ்ச போது வர மகாவிஷ்ணு கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இப்போ மகாவிஷ்ணு வந்து தியானம் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு ஒரு இடத்துல. அந்த மாதிரி தியானம் பண்ணுற சமயத்தில் அவருக்கு வந்து ஒரு அம்பு வில்லு அதெல்லாம் கிடைக்கிறது. அந்த சந்தோஷம் தாங்காமல் அதை எடுத்துட்டு அவர் எங்கே பார்த்தாலும் நெடுக போகிறார். அங்கே போயிட்டு எதிர வரவா எல்லாரையும் அம்பு விட்டுட்டே வராரு. அவளுக்கெல்லாம் கழுத்து போயிடுறது. அதனால எல்லாரும் அந்த மக்கள் எல்லாம் பயந்துன்னு என்ன பண்ணுறா அப்படின்னா, அவெல்லாம் கதை கேட்கலையா, நடுவில் பேசக்கூடாது. அவ வந்து என்ன பண்றான்னாக்கா பயந்துன்னு திருவாரூரை நோக்கி எல்லாரும் போறா. திருவாரூருக்கு அங்கே போன உடனே ரொம்ப அயர்வு, ரொம்ப டயர்டாயிடுறார். அங்கே தலையை கீழே வச்சுட்டு படுத்துக்கிறார். அவங்க எல்லாமே திருவாரூருக்கு போனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துப்பா அப்படின்னு கதையில வருது. அவரும் அந்த மாதிரி புத்துல தலையை வச்சுன்னு படுக்கிற சமயத்தில் அந்த புத்து இருக்கிறது கவனிக்கல. அப்போ இந்த அம்பு போனா போனான்னு வைக்கவே அந்த அவர் கழுத்தையே வெட்டிடுறது. அதனால தான் அந்த கழுத்து தனியாக வர மாதிரி வச்சிருக்கேன். அவரோட கழுத்தே தனியாக வெட்டப்படுறது. அப்போ மகாலட்சுமி ரொம்ப வருத்தப்படுறா, பயப்படுறா. உடனே பிரம்மா என்ன பண்றாருன்னா, அங்க அந்த சிவலிங்கத்தை பூஜை பண்ண உடனே சிவன் காட்சி தந்து, இப்போ நீ எடுத்து மகாவிஷ்ணுவோட தலையில பொருத்தினாக்க அவர் தலை திரும்பி அவருக்கு வந்துடும், அதனால அது மாதிரி பண்ணு அப்படின்னா பிரம்மா உடனே எடுத்து தலையை மகாவிஷ்ணுவோட கழுத்துல பொருத்துறார். பொருத்தின உடனே மகாவிஷ்ணு நான் இங்கே வந்துடுறார். அங்கே அவர் என்ன பண்றாருன்னா, அதுக்கப்புறமா எனக்கு ஒரு ஏதாவது வரம் வேணும்னாக்கா கேட்டுக்கோன்னு சொல்றார். எனக்கு குழந்தை வரம், குழந்தை இல்லை, அதனால எனக்கு குழந்தை வரம், பிள்ளை வரம் ஒன்று வேணும் அப்படின்னா. அது சொன்னோன்னா பார்வதிக்கு உடனே கோபம் வந்துடுறது. என்ன கேட்காம நீ சிவனை மட்டும் தானே கேட்ட அப்படின்னா, யாரால அந்த குழந்தை இந்த மாதிரி ஒரு விஷ் பண்ணினாரோ அவராலே கொல்லப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபமும் அவ கொடுத்துட்றா. அதுக்கப்புறம் மகாவிஷ்ணு மன்னிப்பு கேட்டுண்டு ரெண்டு பேர்கிட்டையும் கேட்குறார், எனக்கு நீங்கள் வந்து பிள்ளை வரம் அருள வேண்டும்னு. மன்மதன் பிறக்கிறான் வாழ்க்கை. மன்மதன் பிறந்த உடனே சிவன் தியானத்தில் இருக்கும்போது அந்த கதை தெரிஞ்சிருக்கும். மன்மதன் வந்து கொஞ்சம் அது ஒரு கதையினால ஒரு ரீசனுக்காக அம்பு விடுறார். விட்ட உடனே இது கலைஞ்சு போயிடுறாரு. அவர் தவம் கலைஞ்சு அப்படியே எரிச்சு விடுறாரு. ஏன் மன்மதன் இறந்து போயிடுவான். அப்புறம் ரதி வந்து அழுவா, இந்த மாதிரி போயிட்டாரே அப்படின்னு உடனே தென் சிவன் வந்து அருளி சிவனும் பார்வதியும் மன்மதனுக்கு உயிர் வந்துடுறது. ஸோ ஃபஸ்ட்டு மன்மதன் தான் அவருக்கு குழந்தையா பிறக்கிறது. அது ஒன்று.
இவர் என்ன பண்றார், மன்மதன் பிறக்கிறதுக்கு முன்னாடி வழி அனுப்புறார். உனக்கு பிள்ளை வரம் தானே வேணும்னு சொல்லிட்டு சோமாஸ்கந்த மூர்த்தம் அது ஒன்றுத்த, சோமாஸ்கந்தம்னா தெரியும் இல்லையா? சோ மா சோனாக்க சிவன், மா பார்வதி, ஸ்கந்தன் முருகன் இருக்கா மாதிரி அந்த இதை கொடுக்குறாரு. அந்த சிலையை ஒன்று கொடுக்குறார். அதை வந்து இவர் வச்சு மகாவிஷ்ணு தன்னோட மார்பில் வச்சுட்டு படுத்துட்டு இருக்காருங்க. அப்படி இருக்கச்சே அவர் விடுற மூச்சு காத்துல அவர் ஒரு நாட்டியமே ஆடுறாராம். அதுதான் அஜபா நடனம்னா. அஜபா நடனம்னா அஜபா, ஜபம் இல்லாமல் நடனம் அப்படின்றது அஜபா நடனம். இந்த 7 ஊர்லேயும் 7 நடனங்கள் இருக்கு. அந்த 7 நடனங்கள் என்னன்றது இங்கே போட்டிருக்கேன். இங்கே வந்து வீதி விடங்கர்னு பேரு. திருவாரூர்ல இது நடக்கிறது. வீதி விடங்கர் அஜபா நடனம் ஆடுற கமலாம்பாள் நீலோத்பலாம்பாள் அப்படின்னு சொல்லிட்டு முத்துசாமி தீட்சிதர் இந்த விபக்தி கிருத்திஸ் போட்டிருக்காரு அதுங்க மேலே. அந்த பாட்டு எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ காயத்ரி கிரீஷ் வந்து இந்த பாட்டு எல்லாத்தையும் கமலாம்பாள் எல்லா பாட்டையும் வெளியில கொண்டு வரான். கொண்டு வரான்னா வார தொடங்கி கொடுத்துருக்கா. எவ்ரிடே ஒன்று ஒன்று ஆரம்பிக்கிறது. இன்னைக்கு ஆரம்பிச்சாச்சு. ஒரு இது யாரும் யூடியூப்ல கேட்கறதுனால கேட்டுருக்கோம். இதுக்கப்புறம் இந்த சோமாஸ்கந்த மூர்த்தத்தை வந்து பூஜை பண்ணியிருக்கார். மன்மதனை ஈன்ற சோமாஸ்கந்தர் அந்த மகாவிஷ்ணு வந்து பூஜை பண்ணியிருக்க சமயத்துல அதுக்கப்புறம் அவளை குழந்தை பிறந்துட்டு மன்மதன் பிறந்துடுறான். அந்த மூர்த்தத்தை கொண்டு போய் இந்திரனுக்கு கொடுத்துடுறான். This is how Indiran is getting the Somaskanda மூர்த்தம். இப்போ எப்படி சோமாஸ்கந்த மூர்த்தம் கிடைக்கிறது? சிவன் கிட்டே மகாவிஷ்ணுகிட்ட போகிறது, மகாவிஷ்ணு கிட்டேருந்து இந்திரன் கிட்ட போகிறது சோமாஸ்கந்த மூர்த்தம். முதல் இதுதான் ஒரிஜினல். ஒரிஜினலை கொடுத்துடுறா இந்திரன். இந்திரன் பூஜை பண்ணிட்டு இருக்கான். அப்போ அந்த சமயத்துல என்ன, பாலாசுரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசுரன் இந்திரனோட சண்டை போடுறதுக்கு வரா. பெரிய சண்டையாடுறது, என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ குரு பகவானை கூப்பிட்டு கேட்கிறாரு இந்திரன், நான் என்ன பண்றது அப்படின்னு. நீ முச்சுக்குந்தனை கூப்பிடு, அவன் பூலோகத்துல அவதாரம் பண்ணியிருக்கான், அவனை கூப்பிட்டானா முச்சுக்குந்தன் அவன் தானே அவனுக்கு பராக்கிரமசாலி, நீ வின் பண்ணிடுவ அப்படின்னு உடனே முச்சுக்குந்தனை கூப்பிடுறா. பெரிய போர் நடக்கிறது, பல வருஷங்கள் நடக்கிறது. நடந்த உடனே அவ வின்னும் பண்ணிடுவா. வின் பண்ணினதுக்கு அப்புறமா கேட்குறாரு இந்திரன் முச்சுக்குந்தன், இது இந்த குரங்கு முகத்தோட வரணும் அப்படின்னு, அதனால அது மாதிரி போட்டிருக்கேன். அவர் என்ன பண்றாரு, நான் உனக்கு என்ன வேணும் கேளுன்னா கற்ப விஷம் அந்த மாதிரி காமதேனு எதையானு கேட்பா அப்படின்னு நினச்சிட்டு உனக்கு என்ன வேணுமோ கேளு அப்படின்னு. நீ வழிபடுற அந்த சோமாஸ்கந்த மூர்த்தம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு உடனே அவருக்கு ஒரே திக்குன்னு ஆயிடுறது. ஐயோ, இந்த சோமாஸ்கந்த மூர்த்தத்தை விட்டு நான் எப்படி பெரிய, சரி நாளைக்கு வா நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாரு. அடுத்து அந்த தேவதச்சன் அவன் கூப்பிட்டு அதே மாதிரி இன்னொரு 6 மூர்த்தங்கள் அதே மாதிரி சிமிலராக பண்ணி கொண்டு வா எனக்கு தலைக்குள்ள அப்படின்னா அவன் 6 மூர்த்தங்களை பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருவான். அன்னைக்கு நைட்டே சிவன் கனவுல வரார்.
முசுகுந்தரோட கனவுல வந்துட்டு நாளைக்கு 7 மூர்த்தங்களை வைக்கிறச்சே உன்னை கண்டுபிடிக்க சொல்லுவா, எதுல அந்த சண்பக பூவோட வாசனை வருதோ அந்த மூர்த்தியை நீ எடுத்துக்கோ, அதுதான் ஒரிஜினல்னு சொல்லிட்டு கனவுல வந்து சிவபெருமான் சொல்லிடுறார். அடுத்த நாள் முசுகுந்தன் கிட்ட இந்திரன் அந்த 7 மூர்த்தங்களையும் கொடுக்குறார். கொடுத்துட்டு உனக்கு எது வேணுமோ அந்த 7ல நீயே செலக்ட் பண்ணிக்கோ அப்படின்றார். சொன்ன உடனே ஏற்கனவே சிவபெருமான் சொல்லியிருக்கார், அதனால அவர் கரெக்டாக அந்த இதில் தான் வாசனை வர அந்த மூர்த்தியை எடுக்கிறார். உடனே இந்திரன் சொல்லுவான், சரி நீ எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிடு, 7 மூர்த்திகளையும் எடுத்துன்னு நீ போகல. அதை தான் அவர் பூலோகத்துக்கு ஒரு தேரில் வச்சு எடுத்துன்னு வர்றார். அது இங்கே காமிச்சிருக்கு, ஒரு தேரில் வச்சு இந்திரன் எடுத்துன்னு வரா மாதிரி அந்த 7 மூர்த்தங்களையும். இந்த 7 மூர்த்தங்களையும் கொடுக்குற மாதிரி அந்த 7 மூர்த்தங்களையும் அவ கொண்டு வந்து இங்கே வச்சுடுற மாதிரி. அதுக்கு அடுத்த சீனில் அப்போ கேட்குற முசுகுந்தன், எனக்கு வந்து மோட்சம் வேணும் அப்படின்னா எப்படி நீ தருவேன்னு கேட்ட உடனே இந்திரன் கேட்குறார். இந்திரன் கிட்ட கேட்ட உடனே இந்திரன் சொல்கிறார், அது மும்மூர்த்திகளால் தான் மோட்சமோ முக்தியோ தர முடியும், உனக்கு வேற என்ன வேணுமோ கேட்டுக்கோனா. எனக்கு நீண்ட நாளாக போர் செய்ததுனால ரொம்ப டயர்டாயிட்டேன், எனக்கு நீண்ட நாள் தூக்கம் வேணும், நான் தூங்குற சமயத்தில் யாரும் என்னை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது, அப்படி டிஸ்டர்ப் பண்ணினா யார் என் தூக்கத்தை கலைக்கிறாளோ அவளை நான் பார்த்த உடனே அவள் சாம்பல் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். சரி அப்படின்னு அந்த வரம் கொடுத்துட்ற. இதோட சோமஸ்கந்தனோட கதை அந்த இடத்துல முடியுது. ஜராசந்தன் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? யார் ஜராசந்தன்னா கம்சனுடைய மாமனார். ஜராசந்தனோட 2 பொண்களை தான் கம்சன் கல்யாணம் பண்ணியிருப்பான். கம்சன் மதர் ஆன அப்புறமா அந்த பொண்கள் வந்து ஜராசந்தன் கிட்ட அழறது, இந்த மாதிரி என்ன பண்றது. உடனே ஜராசந்தன் எப்படியாவது கிருஷ்ணனை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு 17 முறை ட்ரை பண்ணுவான். அதனால ஒன்றும் பண்ண முடியாது. காலையவனன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு இந்த மாதிரி பீதாம்பரி சங்கு சக்கரதாரியா வருவான், மாலையெல்லாம் வந்து பீதாம்பரியெல்லாம் போட்டுட்டு வருவான், நீ அவனை போய் கொண்டுட்டு வா அப்படின்னுவான். வந்த உடனே கரெக்டாக வெளியில வருவா, அந்த துவாரகையிலேருந்து வெளியில வரா. வந்த உடனே பிடிச்சிடுவான், போய் நான் சண்டைக்கு வா அப்படின்னு. நான் நிராயுத பாணியாக தான் இருக்கேன், நீயும் நிராயுத பாணியாக தான் வரணும்னு உடனே சரின்னு ஆயுதத்தெல்லாம் போட்டு காலையவனன் கிருஷ்ணனோட சண்டை போட போனால் கிருஷ்ணன் ஓடி போயிடுவான். இங்கே ஓடி போவார், பின்னாடியே ஓடி போயிட்டு இந்த குகைக்குள்ளே உள்ள மறைஞ்சிடுவார். அந்த குகைக்குள்ளே தான் காலையவனன் படுத்து தூங்கிட்டு இருக்கான். இது உள்ளுக்குள்ளே போய் மறைஞ்சுடுவார். கிருஷ்ணருக்கு தெரியாதா? உள்ளே போய் மறைஞ்ச உடனே இவனுக்கு இருட்டில் தெரியாத காலையவன் நேராக போயிட்டு படுத்துட்டு இருக்க முச்சுக்குந்தனை எழுப்பி அது நீ என்னோட சண்டை போடுறதுக்கு வா அப்படின்றார். அதுதான் வெளியில் வந்து சண்டை போடுறதுக்கு வான்னு கூப்பிடுறார் முச்சுக்குந்தனை. முச்சுக்குந்தன் தான் கண்ணை திறந்து பார்த்த உடனே அவன் சாம்பல் ஆகி போயிடுறான். அது சாம்பல் தெரியும் அந்த எப்படி அந்த காலையவனை சாம்பலாகிடுறான் அப்படின்றத காமிச்சிருக்கேன்.
அதுக்கடுத்து முச்சுக்குந்தன் வெளியில் வந்து பார்க்குறார், கிருஷ்ணரும் வெளியில் வர்றார். அப்போ கிருஷ்ணர் நீ யார் அப்படின்னு கேட்குறார். அவருக்கு தெரியறதில்லை முச்சுக்குந்தனுக்கு. அப்புறம் சொல்கிறார், நான் தான் கிருஷ்ணன்னொன்னே காலில் வந்து வணங்கி எனக்கு மோட்சம் கொடுக்கணும் நீ அப்படின்னு உடனே அவர் தன்னுடைய பையனுக்கு இதெல்லாம் தன்னுடைய அடுத்தது வர வேண்டியது யார் இல்லையா, அந்த ராஜ்யத்தை பரிபாலனம் பண்ணவன், அதை முச்சுக்குந்த சக்கரவர்த்தி கொடுத்துட்டு then he goes to Badrikashramam போயிட்டார். அது பத்ரிகாசிரமம் போய் அவருக்கு மோட்சம் கிடைச்சிருந்தது. ஸோ இதுதான் முச்சுக்குந்தன் எப்படி, what was Muchukundan, ஒரு கந்தர்வனாக இருந்தவன் எப்படி ஒரு குரங்கா சாபத்தினால வந்து அதுக்கப்புறமா அடுத்த பிறவியில் எப்படி சக்கரவர்த்தியாக ஆகி அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குது அவர் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் பார்த்தோம். சரி, இந்த சோமஸ்கந்தனால என்ன பண்ணாருன்னா திருவாரூருக்கு நேரம் கொண்டு வந்து சப்த விடங்கள்ன்றது ஆல்ரெடி இருக்குது. விடங்கள், விடங்கன் அப்படின்னாக்கா உளியால் செதுக்கப்படாத ஒரு பொருள்னு அர்த்தம். அப்போ சப்த விடங்கள்னா உளியால் செதுக்கப்படாமல் இருக்கிற இந்த 7 லிங்கம் இருக்குது. அந்த 7 லிங்கத்தில் திருவாரூரில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சாயந்தர வேளையில் சாய் ரக்ஷையில் பூஜை பண்ணிவிட்டு அந்த மரகத லிங்கம் எல்லாமே அந்த மரகத லிங்கத்தை சேஃப் லாக்கரில் கொண்டு போய் வச்சுடுவா. அது ஏன்னா ஒரு தடவை காணாமல் போயிடுறது, அதனால அது வெளியில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை உள்ளே வச்சுட்றா. அதனால் நெக்ஸ்ட் டைம் போனேன்னா திருவாரூருக்கு போனேன்னாக்க அந்த ஊரும் கமலாலயம், கமலாலயத்துக்கு எத்தனை லேண்டோ 3.3 ஏக்கர்ஸும் அதே ஈக்குவல் திருவாரூர் கோவிலும் அதே சேம் அத்தனை பரப்பளவில் அந்த கோவிலும் கமலாலயமும் அமைஞ்சிருக்கு. இது வந்து திருவாரூர் வீதி விடங்கர், அஜபாலகணம், கமலாம்பாள், நீலோத்பலாம்பாள், கமலாலயம் தான் அந்த இது. விருட்சம் கதம்ப விருட்சம். இங்கே பாட்டு பாடினா எல்லாரும் பாடியிருப்பா. அதில் சுந்தரர் பாடுறது ரொம்ப விசேஷமான பாட்டு. எனக்கு வியாழக்கிழமைக்கு அடியார்கள்லாம் வரா, அவளுக்கெல்லாம் லிஸ்ட்டு கொடுத்துட்டேன். இந்த பாட்டு தான் நீங்கள் வந்து பாட.
அவ குருவும் அவதானா?
யார் திருமாகலம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஊர் இருக்குது. இந்த அங்கங்கே அந்த ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு எபிசோட் வச்சுருக்கேன். இதில் வந்து சோமாசி மாறன் 63 நாயன்மாரில் ஒருத்தர் சோமாசி மாறன். அவர் வந்து ஒரு யாகம் பண்ணுறார். அதுக்கு அவிர்வாகம் வர்றதுக்கு சிவபெருமானே வரணும்னு வேண்டிக்கிறார். அப்புறம் சுந்தரர் ரொம்ப இவருக்கு ஃப்ரெண்டு, சிவனுக்கு இவருக்கும் ஃப்ரெண்டு. சுந்தரமூர்த்தி கிட்ட சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு ஒன்று சிவபெருமான் அங்கே வெட்டுவான் வெட்டியான் மாதிரி வெட்டியான் வெட்டிச்சி விநாயகரையும் முருகனையும் கூட்டிட்டு 4 நாய் 4 வேதங்களை நாயாக இழுத்துட்டு அங்கே வர்ற மாதிரி வந்து அவிர்வாகம் வாங்கிக்கிற மாதிரி.
வேடுவனா வெட்டி
அது ரொம்ப விசேஷமான ஸ்டோரி அப்படிங்கிறதுனால திருமாகலத்து ஸ்டோரியை இந்த இடத்துல வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது திருக்காரவாசல். இந்த திருக்காரவாசலில் பதஞ்சலி முனிவர் இருக்காரு. அவரோட வேண்டுகோளுக்கு தான் டான்ஸ் ஆடுறாரு இல்லையா, அதனால் அவருக்கு 7 நடனங்களையும் ஆடி காமிக்கிறார் இந்த இடத்துல. இந்த இடத்துல போட்டிருக்கேன்.
இந்த 7 நடனம் தெரியதான் அது காமிச்சிருக்கிறது. அடுத்தது திருக்கோளிலி அப்படின்ற ஊர். இங்கே அந்த எபிசோடு வந்து இந்த திருக்கோளிலினா கோள்கள்னாக்க அதெல்லாம் பிளானட்ஸ் எல்லாம் வந்து சிவபெருமானை வணங்குற ஊருன்றதுனால கோளிலி, திருக்கோளிலி அப்படின்ற பேர் வருது. அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா சுந்தரமூர்த்தி நாயனார் எல்லாருக்கும் சாப்பாடு போடணும் திருவாரூரில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குண்டையூர் கிழார் அப்படின்னு இருக்கார். அவர்கிட்டேருந்து எல்லாம் இதெல்லாம் வாங்கிட்டு போகிறார், நெல்லெல்லாம் வாங்கிட்டு போவார். அந்த வருஷம் அறுவடையே ஆயிருக்காது. அறுவடை ஆகாததுனால என்ன பண்ணுவார், எனக்கு ஒன்றும் கொடுக்க முடியல அப்படின்ற உடனே சுந்தரர் ஆஸ் யூஷுவல் சிவபெருமான் கிட்ட அது வாசி தீரவே கிடையாது.
கோளிலி எம்பெருமான்.
ஆமாம், அப்போ வந்து வாசி தீர்வை வந்து காசுக்காக பண்ணுறாரு. அப்போ என்ன பண்ணுறாருனாக்கா சிவபெருமான் கிட்ட சொல்கிறார். சிவபெருமான்கிட்ட சொன்ன உடனே சிவபெருமான் அந்த பூதகணங்கள்லாம் அங்கே ஓவர் நைட் பார்த்தா நெல் விளைச்சலாகி நெல்லெல்லாம் குண்டையூர் கிழாருடைய வீடு வாசல்ல இருந்து வந்துடும். சரி, இதெல்லாம் நெல் குத்தி யார் அனுப்புறதுன்னா அடுத்தது வந்து இந்த இதெல்லாம் நெல்லெல்லாம் குத்தி அரிசியாக்கி அவள் சுந்தரர் வீட்டு வாசலில் அவள் ஒய்ஃப் வெளியில் வருவா, என்ன ஒரே அரிசி குவியலாக இருக்குது அப்படின்னு உடனே பார்த்தாக்க அந்த பூதகணங்கள்லாம் அரிசியை கொண்டு வந்து கொட்டி வச்சிருக்கோம். ஸோ இது ரொம்ப விசேஷமானது. அதுக்கு அடுத்தது இது திருவாய்மூரில் சூரிய பகவான் சிவனை வேண்டின இடம் அப்படின்றதுக்காக அது வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது திருமறைக்காடு. திருமறைக்காடுல தெரியும், அந்த கோவிலை சாத்திட்டு போயிடுவா அந்த ஊர் ராஜா. அதுக்கப்புறம் அந்த கோவில் திறக்கவே மாட்டான். அந்த மாதிரி திறக்காத சமயத்தில் இந்த திறக்காத கோவிலை எப்படியாவது திறக்கணும்னு சொல்லிட்டு அப்பரும் சம்பந்தரும் நம்ம போய் பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவார். அங்கே போய் பாடுறார். அப்பர் பாடின உடனே கதவு திறக்கும். சரி, இப்போ கதவு திறந்தாச்சு, நம்ம மூடணுமே அப்படின்னு சம்பந்தர் பாடுறார், கதவு திறக்குது. ஸோ அதுக்காக அந்த கதைக்காக வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது நாகை. இந்த புண்டலீக மகரிஷி அவருடைய கதையை நான் ஃபுல்லாக கொண்டு வரல. புண்டரீக மகரிஷிக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அவரை ஆரோகணம் பண்ணுறார். ஆலிங்கனம் பண்ணி ஆரோகணம். ஆரோகணம்னா மேலே போகிறது, அவரோகணம்னா கீழே இறங்குறது இல்லையா? அவர் ஆலிங்கனம் பண்ணி ஆரோகணம் பண்ணுறார் அவருடைய சிவலோகத்துக்கு அழைச்சிட்டு போகிற மாதிரி அந்த இது. நெக்ஸ்ட்டு திருநள்ளாறு. திருநள்ளாறுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் அந்த கதை பற்றி. நல தீர்த்தம் அங்கே இருக்கும். நளன் தமயந்தி பிரிஞ்சு விட்றா இல்லையா? அது எதனால்? கலி பிடிச்சுன்றது, சனி பிடிச்சுன்றதுன்றவா, களி அவரை பிடிக்கிறது. அந்த அந்த மாதிரி பிடிக்கிற சமயத்தில் அதுக்கப்புறம் அது ரொம்ப வருஷங்கள், எத்தனை வருஷம், 18 வருஷமா என்னமோ இல்லை, அந்த மாதிரி பிடிச்சோம்னா அதுக்கப்புறம் விட்டு விட அவர் உடம்புல கார்கோடகன் வேற தீண்டிடும். அதனால அவர் உருவமே தெரியாமல் இருக்கார். அந்த மாதிரி சமயத்தில் அவர் வந்து அங்கே சனி பகவானை திருநள்ளாறில் வணங்கிட்டும் சிவபெருமானை வணங்குற சமயத்தில் அவர் ஒரிஜினல் உருவம் கிடச்சி தமயந்தியோட சேர்றாங்க. இந்த 7 ஊருக்கும் 7 எபிசோடு வச்சுருக்கேன். இந்த இடத்துல வந்து இங்கே வச்சுருக்கிறது என்னென்னா, திருவாரூர் முதல்ல எங்கே கொண்டு வந்து அந்த சிவனை சோமாஸ்கந்த மூர்த்தத்தை வைக்கணும் அப்படின்றத அவருக்கு புரியாது. அப்போ சரின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க சிற்பியை விட்டு அந்த தராசுலாம் பண்ணுறவாள்ல அவளை விட்டு கொஞ்சம் தராசு பண்ணி கொடுன்றா. இந்த தராசுல ஒரு தராசுல திருவாரூரை வைக்கிறார், இன்னொரு தராசுல 7 ஊரையும் வைக்கிறாராம். பார்த்தா ஈக்குவலாக இருக்கும். அதனால திருவாரூரில் மெயின் சோமாஸ்கந்தம் தேதியை வச்சுடுறார். பாக்கி இருக்கிறதெல்லாம் நகல் அதெல்லாம் பண்ணினது தானே, அதெல்லாம் அதுக்கு வேறு பாக்கி இருக்கிற இந்த சின்ன 6 ஊரில் கொண்டு வந்து வைப்பாங்க. இது வந்து முருக பக்தன் ரொம்ப முசுகுந்தர். அதனால தேவசேனா கல்யாணத்துக்கே அவரை இன்வைட் பண்ணி கூட்டிட்டு வர மாதிரி வள்ளி தேவசேனா கல்யாணம், ஐ மீன் முருகன் தேவசேனா கல்யாணம் முகூர்த்தத்தை அட்டன் பண்ணுற மாதிரி முசுகுந்தர். சப்தவிடங்கள். ஸோ நீங்கள் போகாமலே இப்போ சப்தவிடங்களை
போயாச்சு இன்னைக்கு.
அதனால நம்ம பார்வதி பதியே.
உமா.